ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மகாநதி சீரியலில் இனி வரும் காலங்களில் என்னென்ன சுவாரஸ்யங்கள் நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். இங்கே நிவின் பார்க்குறாங்க, இங்கே வீட்டை எல்லாத்தையும் செட் பண்ணிடுறாங்க. வா யமுனா நம்ம போவோம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகிறாங்க. போகையிலே பார்க்குறாங்க, ஏன் யமுனா நீ பண்ணது எல்லாமே நல்லதுன்னு நினைக்கிறியா? நான் என்ன பண்ணேன் அப்படிங்கிறாங்க. இல்லை உங்கள் அக்காவையும் மாமாவையும் பிரிச்சுட்டியே, இப்போ உங்கள் அக்காவோட வாழ்க்கை என்ன அப்படி என்ன ஆகும்னு நினச்சியா? ஏன் என் அக்காவோட வாழ்க்கை என்ன ஆகும்னு உங்களுக்கு என்ன கவலை அப்படிங்கல. இப்படி மனசாட்சியெல்லாம் பேசாத யமுனா, என்ன கவலைன்னு கேட்குறியே? நீ உங்கள் அக்காவுக்கு கவலை உனக்கு இல்லையா? எங்கள் அக்கா கவலை எனக்கு இருக்குதான், அப்போ எனக்கு இருக்கக்கூடாதுங்கிறியா அப்படிங்கிற பார்க்குறாங்க. உனக்கே இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கே இருக்கணும் அப்படிங்கிறாங்க. என்ன யமுனா என்னன்னு இருந்தாலும் அவங்கள ஒரு நாள் நான் நேசிச்சிருக்கேன், அந்த நேசித்தவங்க நல்லா இருக்கணும்னு நினைக்கணும், அதுதான் உண்மையான நேசிப்பு தெரியுமா? நேசிக்கிறவங்க எல்லாரும் கல்யாணம் பண்ணி தான் தீரணும்னு அவசியம் இல்லை. கல்யாணம் பண்ணாமல் பிரிஞ்சு போயிட்டா அந்த நேசித்தவங்க நல்லா இருக்கணும்னு நினைக்கணுங்க யமுனா, அதுதான் உண்மையான நல்ல மனசு, அது தெரிஞ்சுக்கோ அப்படிங்கல.
அதுதான் உண்மையான.
ஆ போதும் போதும், அதெல்லாம் நாங்கள் பார்த்துக்குவோம் அப்படிங்கிறாங்க. என்ன உங்களுக்கு எதுவும் வருத்தமாக இருக்கா? ஐயோ தெரியாமல் இவளை கல்யாணம் பண்ணிட்டோமே, இப்படி காவேரி வருவான்னு தெரியலையே அப்படின்னு நினைக்கிறீங்களா அப்படிங்கல. அதை தாண்டி நானும் ரொம்ப வருத்தப்படுறேன், நான் அன்னைக்கு நினச்சேன், ஆனால் இப்போ நான் அதெல்லாம் நினைக்கல யமுனா. முதல்ல முழுசாக புரிஞ்சுக்கோ, உன் அக்கா மனசில் முழுக்க முழுக்க விஜய் தான் இருக்காரு, விஜய் மனசுலையும் காவேரி தான் இருக்காரு. அது புரிஞ்சுக்காம முட்டாள்தனமாக உங்கள் வீட்டில் எல்லாரும் முடிவு எடுக்கிறீங்க. ஆ பார்க்கலாம் பார்க்கலாம், ஏன்டி அது உங்கள் மாமாவும் உங்கள் அக்காவும் சேர்ந்தா தான் என்ன, உங்களுக்கு ஏன் இவ்வளோ பொறாமை அப்படிங்கல. எங்களுக்கெல்லாம் ஒரு பொறாமையிலே, அதுலேயும் நீ அந்த வீட்டில் யார் வேணாலும் என்ன வேணாலும் பேசட்டும், நீ நன்றி கெட்டத்தனமாக நடந்துக்கலாமா அப்படிங்கிறாங்க. பார்க்குறாங்க, என்ன ரொம்ப ஓவராக பேசுகிறீங்க, அந்த விஜய் என்ன பண்ணாரு என்ன பண்ணாரா, அந்த மனுஷன் அவ்வளோ துடிச்சு துடிச்சு பேசினாருடி என்கிட்ட, அதனால தான் சொல்கிறேன், அவ்வளோ ஒரு காவேரி மேலே என்னை எவ்வளோ பாசம் வச்சுருக்காரு, அதனால தான் நான் இவ்வளோ பேசுகிறேன் அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் எங்களுக்கு தெரியும் விடுங்க அப்படிங்கிறாங்க. இங்கே பாரு யமுனா, மரியாதையாக சொல்கிறேன், விஜயும் காவேரியும் சேர்த்து வைக்கிற வழியை பாரு, உன்னால தான் அவங்க பிரிஞ்சாங்க, உனக்கு நான் இப்போ கிடச்சிருக்கேன்னா அவங்க ரெண்டு பேர்னால தான், அப்படி இருக்கையில் அவங்க ரெண்டு பேரும் சேர்த்து வைக்கிற வழியை பாரு, இது இவ்வளோதான் நான் சொல்லுவேன், இதுக்கு மேலே மறுபடியும் மறுபடியும் போய் உங்கள் அம்மா கிட்ட போய் சிண்டு முடிஞ்சுக்கிட்டு இருக்க வேலை வச்சேன்னு வைவேன், நான் உங்ககிட்ட இருந்து பிரியிற மாதிரி வரும். ஓ அந்த காவேரிக்கா என்னையே பிரிவீங்களா அப்படிங்கிறாங்க. காவேரிக்கா நான் பிரியன்னு சொல்லலடி, அவங்க வாழ்க்கையை சேர்த்து வைன்னு தான் நான் சொல்கிறேன், உனக்கு நல்லது தானே அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தா, உனக்கு ரூட்டு கிளியர் தானே அப்படிங்கிறாங்க. யமுனா பார்க்குறாங்க, இவர் சொல்கிறது நான் சரி மாதிரி தானே தோணுது அப்படின்னு. சரி விடுங்க பார்ப்போம், என்ன விதி இருக்கோ அதான் நடக்கும், அம்மா இப்போதைக்கு கோவமாக இருக்காங்க, அடங்க மாட்டாங்க, அவங்க கோவம் ஆடுறதுக்கு அப்புறம் அதெல்லாம் பேசிக்குவோம் அப்படிங்கிறாங்க யமுனா. ஆனாலும் நீ இப்பெல்லாம் ரொம்ப ஓவராக பண்ணுறீங்கடி, ஆனால் கங்காவுக்கும் பொறாம தான் இருக்கும் போல இருக்கு. ஏன்னா அன்னையிலேருந்து சொன்னாங்களே வீடு ப்ரெசென்ட் பண்ணுறாங்க, ரொம்ப பணக்காரனாக இருக்கேன், என் புருஷன் தான் மட்டமாக இருக்கேன் அப்படின்ட்டு, அதெல்லாம் கிடைச்சதெல்லாம் சாக்குன்னு சொல்லிட்டு ஏன் நிவினே சந்தடி சாக்கில் சிந்து பாடலையா விஜய் கூட. அடுத்து என்ன பண்ணுறாங்க, எனக்கு பசிக்குது அப்படிங்கிறாங்க. பசிக்குதா, சரி வா போய் சாப்பிட்லாம் அப்படின்னு சாப்பிட போகிறாங்க. இல்லை இல்லை வேணாம், நமக்கு ஒரு இளநீ மட்டும் குடிச்சிட்டு போவோம் அப்படின்ட்டு இளநீ கடையில் நிப்பாட்டுறாங்க. இளநீ வாங்கி குடிச்சிக்கிட்டு இருக்காங்களா. கரெக்டாக விஜய் அந்த பக்கம் வராரு. பார்த்த கையோட நிவினையும் பார்க்குறாங்க. பார்த்துட்டு அப்படி பார்க்குறாங்களா, அப்படி கிட்டக்க வர்றாங்க. டக்குன்னு என்ன பண்ணுறாரு விஜய் போக போகிறாரு. உடனே நிவின் வந்துட்டு ப்ரோ அப்படிங்கிறாரு, பிரதர் அப்படிங்கிறாங்க. உடனே விஜய் திரும்பி பார்க்குறாங்க. ஒரு நிமிஷம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் ரெண்டு பேரும் போகிறாங்க. விஜய் வராங்க. அடுத்து பார்க்குறாங்க, என்ன பிரதர் என்ன இந்த பக்கெட்டு அப்படிங்கல. சும்மாதான், அதான் என் பொண்டாட்டியை பிரித்து விட்டீங்களே. என்ன பிரதர் நான் எங்கே பிரித்தேன், ஏங்க மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க, நீங்கள் பிரிக்கலை அப்படின்ட்டு அப்படிங்கிறார் விஜய். நீங்களும் அதே மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க, நாங்கள் இந்த மாதிரி பூந்து விளையாண்டுட்டோம் உங்கள் வாழ்க்கையிலங்கிறீங்க, ஆனால் உங்கள் வாழ்க்கையை வெளியில் வீதியில் வீசி எறிஞ்சிங்க, அதனால தானே அடுத்தவங்க விளையாண்டுட்டாங்க அப்படின்னு யமுனா பார்த்து சொல்ல, யமுனா அப்படியே முறைக்குது. என்ன பார்க்குற, நான் அடுத்தவங்கன்னு நம்மள்ட்ட தான் சொன்னேன், நானும் வாய்க்கட்டுத்தனமா உன்கிட்ட சொல்லிட்டேன், நீனும் அதை விட அதை முடிச்சு போட்டு வந்து வீட்டில் சொல்லி கலகத்தை ஏற்படுத்தி அவங்கள ரெண்டு பேரும் பிரிச்சுட்டேன் யமுனா, இதை நான் வந்து உன் மேலே தப்புன்னு தான் சொல்லுவேன், சரின்னு சொல்ல மாட்டேன் அப்படின்னு நிவின் சொல்கிறாங்க. விஜய் பார்க்குறாரு, என்ன பண்ணுறது ஒன்றும் புரியலன்ட்டு. என்ன ஆக மொத்தத்தில் என் பொண்டாட்டி என்னை விட்டு பிரிக்க வச்சுட்டீங்க அப்படிங்கிறாங்க. இங்கே பாருங்க, அப்போல்லாம் நான் உங்களை பிரிக்கணும்னு நான் நினைக்கலங்க, ஏங்க இப்படிலாம் பேசுகிறீங்க அப்படிங்கிறார் நிவின். அதுக்கப்புறம் டக்குன்னு என்ன பண்ணுறாங்க, நாங்கள் சொல்கிறத முழுசாக கேளுங்க, உங்ககிட்ட நாங்கள் ஒரு ஐடியா சொல்கிறேன் அப்படிங்கிறாங்க நிவின். கரெக்டாக குமாரன் வராங்களா, குமரனை பார்த்தோன்னே பிரதர் வாங்க அப்படின்னு சொன்னோன்னே இங்கே விஜய் பார்த்தோன்னே அங்கிட்டு திரும்புறாரு. வாங்க பிரதர் அப்படின்னு சொல்லிட்டு வாங்க அண்ணே அப்படிங்கிறாங்க. அண்ணங்க இவர் வந்து பிரதர்னு சொல்ல மாட்டார், குமரன் அண்ணன் தான் சொல்லுவாங்க. அண்ணன் வந்தோடனே கிட்டக்க வராங்க. என்ன நிவின் இந்த ஆள் கூட ஏன் பேசிகிட்டு இருக்க, இங்கே பாருங்கண்ணே கொஞ்சமாவது மரியாதை கொடுங்க, அவர் உங்களுக்கு என்னென்ன பண்ணியிருக்காருன்னு கொஞ்சமாவது மறக்காமல் இருக்கணும், அந்த நன்றி மறக்காமல் இருந்தால் தான் நம்ம வாழ்க்கையில் முன்னுக்கு வர முடியும். அவர் என்னதான் தப்பு பண்ணியிருந்தாலும் என்னதான் பண்ணாரு, உங்கள் தங்கச்சி உங்கள் நம்ம வீட்டு பொண்ணை என்ன ரேப் பண்ணிட்டு ஓடி போயிட்டாரா, என் நல்லபடியாக தாங்க வாழ்ந்துட்டு இருக்காரு, அவர் ஏதோ ஒத்த வார்த்தை சொல்லிவிட்டாராம், அதை பிடிச்சிக்கிட்டு எதுக்கு எடுத்தாலும் விரட்டிட்டாரு விரட்டாங்கிறீங்க, அதுதான் விளையாட்டுக்கு சொன்னேன்னு சொல்லிட்டாருல்ல, அப்புறம் அதையே பிடிச்சி தொங்குறீங்க அப்படிங்கிறாங்க. பார்க்குறாங்க, இல்லை நிவின்னு அப்படிங்க பாருங்க, அதெல்லாம் தேவையில்லாமல் விட்டுருங்க, அங்கே காவேரி புலம்பிட்டு இருக்கா, இங்கே பிரதரும் பாவம் ரொம்ப வேதனை பண்ணுறாரு, பாடுறாரு, துடிக்கிறாரு, எனக்கு நல்லா தெரியுது, இங்கே பாருங்க பிரதர், உங்கள் காதலுக்கு நான் கண்டிப்பாக துணை நிற்பேன் அப்படிங்கிறாங்க. Thank you brother, நீங்களாவது என்னை நம்புறீங்களே அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் இப்போ அடுத்து என்ன பண்ண போறீங்க, ப்ளீஸ் நிவின், என் காவேரி இல்லாமல் என்னால் இருக்க முடியல, காவேரி தான் என் உலகம் உயிர், நான் உங்ககிட்ட அன்னைக்கு சொன்னதான் உண்மை, காவேரி என்னை சேர்த்து வச்சிருங்க, எனக்கு அவகிட்ட பார்க்காம பேசாமல் இங்கே வருங்க பைத்தியம் பிடிச்ச மாதிரி இருக்கேன், என்னை பார்க்கையில உங்களுக்கு தெரியலையா, இப்போ அந்த பார்க்கில் வந்து நான் அப்படியே சோகமாக தான் கிடக்குறேன், எனக்கு என்ன ஏதாவது ஒரு வழி சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. ஒன்றும் கவலைப்படாதீங்க, நீங்கள் வந்து கண்டிப்பாக எங்கள் அத்தை வந்து கொஞ்சம் கொஞ்சம் சோகமாக இருக்காங்க, கொஞ்சம் கோபமாக இருக்கிறாங்க, அதனால அந்த கோபம் தீரட்டும் சோகம் தீரட்டும் அப்படிங்கல விஜய் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சிரிக்கிறாங்க. என்ன சிரிக்கிறீங்க? இல்லை எங்கள் அத்தைன்னு சொன்னீங்கல்ல, அது எனக்கும் அத்தை தான், ஆனால் நீங்கள் பிரிச்சு ஐயோ சாரி பிரதர், நம்ம அத்தை போதுமா அப்படிங்கிறாங்க நிவின். குமரன் அப்படியே பார்க்குறாரு. என்ன பிரதர் அண்ணே, என்ன ஏன் பேசாமல் இருக்கீங்க, பேசுங்க அப்படிங்கிறாங்களா. இல்லை அப்படிங்கல, இங்கே பாருங்க இப்போ சொன்னதெல்லாம் கேட்டிங்கல்ல, விஜய் வந்து நம்ம காவேரி மேலே உசுராக இருக்காரு, காவேரிக்கும் தெரியும் அவர் உசுராக இருக்காருன்னு, மறுபடியும் மறுபடியும் நீங்கள் தப்பு பண்ணிட்டீங்க அப்படிங்கல. குமரனுக்கு மனசே ஆறலை. அப்புறம் கரெக்டாக இங்கே வக்கீல் வராரு. வக்கீல் பார்த்துட்டு, சார் என்ன சார் வரே வரேன்னு சொல்லிட்டு வரவே இல்லை நீங்கள் அப்படிங்கிறாங்க. இல்லை எனக்கு ஒரு மாதிரி மனசு சரியில்லை அதான் வரல. சரி மேடமாவது எம்டி பதவி கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஒரு வாரமாக வச்சுட்டு இருக்கீங்க, அதுவும் வரலையே அப்படிங்கல. பார்க்குறாங்க குமரன் நிவின், என்னது எம்டி பதவியா? ஆமாம்மா, ஆமாம் சார், காவேரிக்கு எம்டி பதவி ஆக்கணும் போன வாரத்துலேருந்து வச்சுட்டு இருக்காங்க, ஆனால் அந்த மேடம் வராமே ஓடி ஓடி போயிடுறாங்க, ஏன் இப்படி பண்ணாங்கன்னே தெரியல அப்படிங்கிற. எம்டி ஆக்கிட்டீங்களா? ஆமாம் ஆமாங்க, என் பொண்டாட்டி தாங்க உலகம் உயிர்னு சொல்லி எல்லாமே அவ பேரில் எழுதி வச்சுட்டேன் அப்படிங்கல. நிஜமா அப்படிங்கிற வக்கீல் காமிக்கிறாங்க. இங்கே பாருங்க எல்லாமே பாருங்க அப்படின்னு சொல்லி காமிச்சா அம்புடு சொத்துலையும் காவேரிக்கு முழு பங்குன்னு போட்டிருக்கு. அதை பார்த்து குமரன் ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க.
பிரதர் மன்னிச்சிருங்க பிரதர் அப்படின்னு விஜய்கிட்ட சொல்கிறாங்க. மன்னிப்பு கேட்குறாங்க. அதுக்கப்புறம் யமுனாவும் மன்னிச்சிருங்க மாமா அப்படிங்கிறாங்க. அப்புறமா பார்க்குறாரு, நீங்கள் எங்கேயும் போக வேணாம், அவள் மனசை மாற்றணும் அப்படின்ட்டா நீங்கள் நாங்கள் இருக்கிற இடத்துக்கே வாங்க, அங்கே ஒரு போர்ஷன் வந்து காலியாக இருக்குது, அங்கே வந்து குடியிருங்க அப்படிங்கிறாங்க. நிஜமாவா அப்படின்னு சொல்லி ஹாப்பியாக கிளம்புறாரு. ரொம்ப தேங்க்ஸுங்க அப்படின்னு விஜய் வந்து 3 பேரும் மறுபடியும் ஒன்று சேர்றாங்க. அப்புறம் என்னங்க, மாடி வீட்டுக்கு போக போகிறாங்க. காலியாக இருக்குது, அந்த இடத்துக்கு போய் ஜாலி பண்ண போகிறாங்க. காவேரியை மனசை மாற்றி, மாமியார் மனசை மாற்றி எவ்வளவோ ஜாலியோ ஜிம்கானாண்டு என்னென்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத அடுத்த எபிசோடில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.